போன சாப்டர் ரெண்டில் நம்ம ஹீரோவும் பிளட் கல்ட்டை சேர்ந்த ஒருத்தனை கழுத்திலே குத்தி சாகடிச்சிருப்பான். அதோட அந்த சாப்டர் முடிஞ்சிருக்கும். இந்த சாப்டருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ ஸ்ட்ரீட்டாக சாப்டருக்குள்ளே போயிடலாம். சாப்டர் ஸ்டார்டிங்கில் ஸ்வாட் ஸ்பிரிட்டோ என்ன சொல்லிருக்குன்னா, ம் not bad. நான் கூட என்ன நினச்சேன்னா, நீ உன்னோட வேஸ்ட் டைம், அதாவது ஃப்ரீ டைம்லாம் நல்லா குடிச்சிட்டு உன்னோட காலம் போகிற போக்கில் போயிட்டுருப்ப அப்படின்னு நானும் நினச்சேன். ஆனால் நான் நினச்சது தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா ஒரு புக்கோட அட்டையை பார்த்து அந்த புக்கை நம்ம எடை போட முடியாதுல்ல, அது எனக்கு இப்போ ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் பிரிட்டு. அதுக்கப்புறம் சரி அதை விடு, இதெல்லாம் நீ எங்கேருந்து கற்றுக்கினே ஆ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு நம்பிரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ச்சே நானும் உன் கூட கான்வர்சேஷனை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு ஸ்வாட் ஸ்பிரிட்டு. அதுக்கு நம்பிரும் ஷபா அப்படின்னு பெருமூச்சு விடுறான். அதுக்கப்புறம் இப்போதைக்கு முதல்ல இதை மறக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ ஸ்வாட் ஸ்பிரிட்டை சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அந்த ஸ்பிரிட்டும் டேய் நீ மனசில் நினைக்கிற எல்லாமே எனக்கு கேட்குண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இப்போ இந்த விஷயம் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. ஏன்னா பிளட் கல்ட்டை சேர்ந்த எல்லா வாரியர்ஸும் அவங்களோட ஆப்ரேஷனில் ஈடுபடும் போது அவங்க வந்து மூணு மூணு பேராக தான் அவங்கவுங்க ஆப்ரேஷனில் ஈடுபடுவாங்க. அதனால் இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது. ஏன்னா இவனோட காம்ரேட் சீக்கிரமாக இந்த இடத்துக்கு வந்துடுவான்னு அர்த்தம். அதனால் நம்ம இந்த பணத்தை மறைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இந்த பணத்தை மறைச்சிட்டு இருக்கான். நான் இப்போதைக்கு இதை மறைச்சிட்டேன், இதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நான் இங்கேருந்து எஸ் ஆகணும். சப்போஸ் இந்த சூழ்நிலையில் நான் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னா என்னை அப்பயே கொன்றுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இப்போ நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், இப்போதைக்கு நான் இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும், அது மட்டும்தான் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்மளோட ஸ்பிரிட்டும் ம் ஹே உன்வி அப்படின்னு கூப்பிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ உனக்கு என்ன வேணும், என்ன கொஞ்ச நேரம் தனியாக விடு, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட ஸ்பிரிட்டும் நான் கூட நீ சீக்கிரமாக இங்கேருந்து எஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் பின்னாடி ஒரு பிளட் கல்ட்டை சேர்ந்த வாரியர் வந்து உன்னையே முறைச்சபடி பார்த்துட்டு இருக்கான், இதை நீ நோட் பண்ணியிருப்பேன்னு நினச்சேன், அச்சச்சோ அப்படா நோட் பண்ணலையா அப்படின்னு கேட்டிருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோ என்ன அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறான். அதுக்கு அந்த பிளட் கல்ட் வாரியரும் ச்சே நான் உன்னை வேறு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னா, சரி நீ என்ன பண்ணிருந்தியோ அது திரும்பவும் பண்ணு, நான் இருக்கிறத நீ ஃபீல் பண்ணாத கண்டுக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்கான். இதை பார்த்த நம்ம ஹீரோவும் கொஞ்சம் ஷாக் ஆகிற மாதிரி தெரியுது. ஷாக் தான் ஆவாங்களே ஆமாம். அதுக்கப்புறம் இவனும் ஸ்டைலாக போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் என்ன சொல்கிறான்னா, டேய் இப்போ தான் நான் உன்னை என்ன பண்ணியும் அதை திரும்பவும் பண்ணு, நான் இருக்கிறத கண்டுக்காத, நான் உனக்கு பர்மிஷன் தரேன் அப்படிலாம் சொல்லி வச்சுருக்கேன், நீ பண்ணுறா, அதை பார்த்து எனக்கு ஜாலியாக இருக்குது, நான் பார்த்துட்டு இருக்கேன், ஓரமாக நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு இவனை சொல்லிட்டுருக்கான். இப்போது இவன் என்ன சொல்லிட்டுருக்கான்னா சிம்பிளாக என்னென்னா, நீ என்ன பண்ணியும் அதை திரும்பவும் பண்ணுறா, அதை பார்க்க எனக்கு ஜாலியாக இருக்குது, ஃபன்னாக இருக்குது, அவ்வளோதான் ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா இதுக்கு
சரி அவன் எவ்வளோ நேரமா அங்கே இருக்கான்? இல்லை இப்போ அது முக்கியம் இல்லை, இப்போ வந்து அவனோட பெல்ட் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கு. அப்போனா இவன் மிடில் ரேங்க் வாரியரா? ச்சே, நான் எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணியிருந்தா நான் இந்நேரத்துக்கு இங்கேருந்து தப்பிச்சு போயிருப்பேன். இப்போ இருக்க என்னோட கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த மாதிரி மிடில் ரேங்க் வாரியரை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு இப்போது ஸ்வாட் ஸ்பீட் என்ன சொல்கிறேன்னா, ஓஹோ இப்போ நீ அவன் கூட சண்டை போட்ட போறியா? சரி, என்னோட ஹெல்ப் என்ன தானே வேணுமா உனக்கு? இந்த லிட்டில் ஸ்வாடோட ஸ்ட்ரென்த்தும் பவர் என்னன்னு காமி அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நான் அவன்கிட்ட வந்ததுலேருந்து தான் சொல்லிட்டுருக்கேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, என்னை ஃபோக்கஸ் பண்ண விடு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அந்த பிளட் கில்ட் வரைய என்ன சொல்லிட்டு வந்திருக்கானா, ம் நீ வந்து கொஞ்சம் பிடிவாதக்காரன் தான் போலியே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உனக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அப்போனா நீ எங்கள் கல்ட்டோட லோ ரேங்க் வாரியரை நீ ஆம்புஷ், அதாவது ஒளிஞ்சிருந்து தான் அவனை தாக்கியிருக்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரிய வருது இதை வச்சு. அப்போனா நீ கண்டிப்பாக மிடில் ரேங்க்குக்கும் கீழே தான் இருப்ப, ஒத்துக்கிறல? ம் ஓகே சரி, அப்போனா உனக்கும் எனக்கும் ஒரு டீல். நீ வந்து என்கிட்ட சரண்டர் ஆயிட்டேன்னா நான் உன்னை இங்கேருந்து தப்பிச்சு போக அலோவ் பண்ணுறேன். அதாவது சிம்பிளாக அவன் என்ன சொல்கிறான்னா, நீ என்கிட்ட என் காலில் விழுந்து கெஞ்சனனா நான் உனக்கு உயிர் பிச்சை தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, ஓகே இப்போ வந்து அவன் ரொம்ப கூலாக இருக்கான், இப்போ உன்னோட கூல்னஸை நான் குறைக்கணும், அவனோட டென்ஷன் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவங்ககிட்ட என்ன சொல்லிருக்கான்னா, இல்லையே நீங்கள் என்னை கில் பண்ண பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா என்னையும் என்னோட ஸ்கில்லையும் பற்றி மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டீங்களே, அப்போனா நீ என் கூட சண்டை போட்டால் நீயும் உன்னோட ஃப்ரெண்டு மாதிரி ஆகிடுவியோ, நீ பயப்படுறியா அப்படின்னு கேட்குறான் நம்ம ஹீரோ. இது கேட்டவனும் டேய் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்மளோட ஸ்வாட் ஸ்பிரிட் என்ன சொல்லிட்டுருக்குன்னா,
டேய் உனக்கு எதனா மூளைகளை குழம்பிடுச்சானே, இந்த மாதிரிலாம் நீ அவனை உசுப்பேத்திட்டு இருந்தானா அவன் வந்து உன்னோட தலையை ஒரே சிவ சீவிட்டு போயிடுவான்டா
அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட்டை சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இதுவும் என்னோட பிளானோட ஒரு பார்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும் ஓஹோ சார் அப்படி வரீங்களோ, நம்ம ஹீரோட பிளான் என்னன்றதை இவனே கண்டுபிடிச்சிட்டான். இப்போ இவனே சொல்லிட்டு இருக்கான் என்னன்னா, இப்போ சார் வந்து ஒரு அரகண்டான பாய் மாதிரி இருப்பாராம், இப்போ அதனால நான் அவர் மேலே கோபப்படணுமா, அதனால என்னோட பாதுகாப்பை நான் லூஸ் பண்ணுவேன்னா இப்போ அந்த ஸ்பிளிட் செகண்டில் இவர் வந்து என்னை அட்டாக் பண்ணுற வரோமா அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். அது சொல்லிட்டு இவன் சிரிச்சிட்டு இருக்கான். எனக்கே சிரிப்பு வந்துச்சு. என்ன சொல்லிட்டு இருக்கானா, டேய் நீ என்னை சிரிக்க வச்சுட்டே இருக்கடா, நீ ரொம்ப ப்ரீட்டியாக பிஹேவ் பண்ணுறடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவ்வளோ புத்திசாலியாக இருக்கியாடா, உன்னை எதுக்குடா நான் இப்போ வீணாக சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ச்சே அவன் ரொம்ப தெளிவாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த பிளட் செட் வாரியர் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீயும் இந்த ஃபைட்டை அவாய்ட் பண்ணணுன்னே ஒரு குறியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட பக்கத்தில் ஒரு ஸ்பிளிட் செகண்டில் வந்துடுறான். சரி உன்னோட திறமை என்னன்றதை இப்போ பார்ப்போம். அதுக்கப்புறம் இவ்வளோ நேரமாக பேசிட்டு இருந்தி இப்போ பேசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஸ்லாஷ் பண்ண வந்துடுறான். நம்ம ஹீரோ அதுலேருந்து டாஜ் ஆகுறான், அதாவது குனிஞ்சு தப்பிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா,
நான் ஒரு ஸ்பிரிட் கோரை அக்சஸ் பண்ண முடியாத தேர்ட் ரேட் வாரியராக இருக்கலாம், ஆனால் அவன் பண்ணுற எல்லா மூவுக்கும் என்னால் ரியாக்ட் பண்ண முடியும்
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் உன்னோட அட்டாக்கை தடுக்கிறான்.
ஆனால் அவனும் நம்ம ஹீரோட கையை சிம்பிளாக பிடிச்சிட்டு நீ ரொம்ப ஸ்லோவாக இருக்க தம்பி அப்படின்றான். இதை பார்த்த நம்ம ஹீரோவுக்கு செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை கையை பிடிச்சி மேலே தூக்கிட்டவன், உன்னோட கண்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, ஆனால் அவனோட கைகள் அந்த ஷார்ப்னஸ்க்கு ஈடு கொடுக்கல, அதாவது உன்னோட கை வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் இவன். சரி, அந்த கவுண்டருக்கான கிரெடிட்டை நான் உனக்கே தந்துடுறேன். இப்போ நீ எங்கள் ஆளில் ஒருத்தனை சாகடிச்சிருக்க, அதனால் நீ அமைதியாக என் கூட வந்துரு அப்படின்னு அந்த பிளட் கல்ட் வாரியர் சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்த நம்ம ஹீரோவும்
அவனோட டிராகரை ஒரு கையிலிருந்து நழுவ விட்டு அப்படியே இன்னொரு கையில் பிடிச்சி நம்ம ஹீரோ வந்து ஒரே ஸ்லாஷ் அவன் மூஞ்சில.
நான் இதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நைஸ் ட்ரை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா அந்த பிளட் கல்ட் வாரியருக்கு ஒன்றுமே ஆகலை. இப்போ அவனும் செம்ம கானில் உன்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்த நம்ம ஹீரோவும் இதுக்கு வந்து கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை, ஏன்னா நான் வந்து அவனை ரொம்ப க்ளோஸாக அட்டாக் பண்ணேன், ஆனால் அவன் அந்த க்ளோஸ் ரேஞ்ச் அட்டாக்லேருந்தே டாஜ் பண்ணியிருக்கானா, இவன் வந்து ரொம்ப திறமசாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. இப்போ தான் தலைவன் மூஞ்ச காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து அவனோட மூஞ்சில புறா போட்டிருக்கான். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிருக்கான்னா, டே லிட்டில் பாஸ்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட முன்னாடி வந்து ஒரு ஸ்பிளிட் செகண்டில் வந்து நம்ம ஹீரோ ஒரே எட்டோதி, அவ்வளோதான். நம்ம ஹீரோ வந்து ஒரு நாலஞ்சு அண்டர் பெல்ட்டி அடித்து பிறண்டு உருண்டு போயிட்டு விழறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் எழுந்து என்ன சொல்லிருக்கானா, நான் வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருந்துட்டேன், ஏன்னா அவனால் அந்த க்ளோஸ் ரேஞ்சில் அந்த அட்டாக்லேருந்து டாஜ் பண்ண முடியாது அப்படின்ற காரணத்துக்காக, ஆனால் அவன் டாஜ் பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு அவனோட மூஞ்சில் ஒட்டின மண் மீசில் ஒட்டின மண்ணெலாம் தொடச்சிட்டு, சரி இனிமே நான் அவன் கூட நேருக்கு நேர் தான் நின்று ஃபைட் பண்ணணும் போல் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு அவனோட ஃபைட் பொசிஷனுக்கு வரான். அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட்டும் வந்து, ஏ ஊன்வி என்னோட ஹெல்ப் எதனா உனக்கு வேணுமா, ஏன்னா உன்னால் அவனை தனியாக நின்று தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், இந்த சூழ்நிலையில் உன்னால் அப்படி என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அதுவும்,
உன்னோட பிடிவாதத்தை நீ விட்டு கொடுக்க மாட்டல, சி எப்படின்னா போ
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்கான்னா, இல்லை என்கிட்ட வேற ஒரு பிளான் இருக்குது, என்னென்னா நான் வந்து அவனோட லெஃப்ட் ஐயை கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அவனால் அவனோட லெஃப்ட் ஐயை அதிகமாக யூஸ் யூஸ் பண்ண முடியாது, அதனால் இப்போது அதான் என்னோட டார்கெட்டாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம ஹீரோ சிம்பிளாக முடிக்கிறான். இப்போ இவனும் டேமிட், அவன் வந்து என்னை ரொம்ப கடுப்பேற்றிட்டான். சரிடா நீ இப்போது சாகணும்னு ரொம்ப டிட்டர்மைண்டாக, அதாவது ரொம்ப ஆசையாக இருக்க போல், நான் கூட கட்டி போட்டு என் கூட கூட்டு போகலான்னு நினச்சேன், ஆனால் நீ நீயே சாகணும்னு ஆசைப்பட்ற,
உன்னோட ஆசையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் அப்படின்னு இவன் சொல்லிட்டு
இவன் வந்து அவனோட சோடை வெளியே எடுக்கிறான். அந்த உரையிலேருந்து வெளியே இருக்கும்போதே இவனோட எனர்ஜி வெளிப்படுது. அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிருக்கானா,
என்னை காயப்படுத்தின குற்றத்துக்காக நான் உன்னை அக்கக்கா பிரிக்க போகிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான்.
நம்ம ஹீரோவும் திகச்சி போய் பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோவோட கண்ணுலேயே தெரியுது இவன் எத்தனை ஸ்லாஷ் பண்ணியிருக்கான் அப்படின்ற விஷயத்தை பற்றி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, இது வந்து பிளட் கல்ட்டோட பேசிக் ஸ்வாட் ஸ்கில்ஸில் ஒன்று, இது பேர் வந்து ஃபோர் பிளடி கட்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான், அதனால இவனோட அட்டாக்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோவுக்கு அவன் பண்ண அட்டாக்கில் ரொம்ப டேமேஜ் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, இந்த பாஸ்டர்ட் வேற என்னவோ பர்பஸுக்காக என்னோட முக்கியமான பகுதியில் அட்டாக் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, இப்போ உனக்கு புரியுதா, நீ இருக்கிற நிலைமை வந்து இப்போ உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிருக்கான்னா, எனக்கு இப்போ புரியுது இவன் என்ன சொல்ல வரான் அப்படின்றது. அவன் என்னை சாகடிக்கிறதுக்கு முன்னாடி அவன் என் கூட விளையாட பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிருக்கான்னா, இதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இனிமே உன்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் இவனோட கொஞ்சம் பெரிய அட்டாக்னு நினைக்கிறேன், இது இதை லான்ச் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன். நீ இப்போ செத்துப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து இவனோட அட்டாக் லான்ச் பண்ணுறான். நம்ம ஹீரோவும் அப்படியே அவனோட அட்டாக்கை பார்த்துட்டு அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டே அப்படியே நின்றுட்டுருக்கான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, என்ன மாதிரி ஒருத்தன் கூட நீ சண்டை போடுறியா அப்படின்னு அவனும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, இப்போ நான் என்ன பண்றது, இப்போ நான் அந்த சைட் மூவ் ஆகுவோம், இல்லைன்னா இந்த சைட் மூவ் ஆகுவோம், இல்லைன்னா ஸ்ட்ரீட்டாக இருக்கோ, இல்லைன்னா கண்ணை மூடிக்குவா அப்படின்னு நம்ம ஹீரோ எதுவும் பண்ண முடியாமல் அப்படின்னு நின்னுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட்டும் அவனோட காதில் வந்து என்ன சொல்லிட்டுருக்கான்னா, அப்படியே ஸ்ட்ரீட்டாக நில்லு அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் அப்படியே ஸ்ட்ரீட்டாக நிற்கிறான்.
அதுக்கப்புறம் அந்த அட்டாக்கும் வருது. நம்ம ஹீரோ வந்து அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிட்டா. இதை பார்த்தா அவனுக்கு செம்ம ஷாக்கு, என்ன
அப்படின்னு ஷாக் ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ நாலஞ்சு அந்தர் பெல்ட்டி அடிச்சுட்டு போய் நிற்கிறான் வில்லலை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, என்ன என்ன நடந்துச்சு, அவனோட அட்டாக் வந்து நான் நான் பிளாக் பண்ணனா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு கொஞ்சம் ஆச்சரியத்தில் தான் இருக்கான். அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட் வந்து என்ன சொல்றேன்னா, டேய் நான் மட்டும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணலை, நீ அந்த இடத்துலயே செத்து போயிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், ஸோ அப்போனா உன்னால் அந்த அட்டாக்கை பார்க்க முடியுது கரெக்டா? ஆமாண்டா, அப்படி பார்க்க முடியவே தான் என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சு, அது புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவன் வந்து ஒரு தேர்ட் ரேட் ஸ்வாட்ஸ்மேன் தான், அதனால் அவனோட அட்டாக்கை என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட்டு சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சரி இப்போ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணுமா, அப்படி இல்லைன்னா நான் சும்மா மூடிட்டு உட்காந்துருக்கணுமா அப்படின்னு கேட்குது. அதுக்கு நம்ம ஹீரோவும், ஈஹி என்னை மன்னிச்சிடுங்க, ஏன்னா நான் கொஞ்சம் ஆர்வ கோளாறாட்டம் பேசியிருப்பேன், அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்காம உங்களால் எனக்கு உதவ முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோவும் ஸ்வாட் ஸ்பிரிட் கிட்ட சொல்லிட்டுருக்கான். அதுக்கு ஸ்வாட் ஸ்பிரிட்டும், கண்டிப்பாக ஒரு தம்பி கேட்டு அக்கா பண்ணாமல் இருப்பாங்களா அதை, ஏன்னா நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ரேர் ப்ரீடை நான் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த ப்ரீடு இப்போ என் கூட பேசிகிட்டு இருக்கு, என் கூட பேச்சு துணைக்குன்னு இருக்கிற ஒரே ஆள் நீ மட்டும்தான், அதனால நான் எப்படி உன்னை சாக விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், என்னது ரேர் ப்ரீடா அப்படின்னு நம்ம ஹீரோவும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட ஃபைட் மூடுக்கு வந்துடுறான். அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட் என்ன சொல்லிட்டுருக்குன்னா, நான் வந்து எல்லா அட்டாக்கையும் ரீட் பண்ணி உனக்கு சொல்கிறேன், நீ வந்து அவனை அட்டாக் பண்ணுவியா அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் அது கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா நான் அவன் கூட நேருக்கு நேர் நின்று ரெண்டு வாட்டி சண்டை போட்டுருக்கேன். அதனால் அவன் இப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பான். அவன் வந்து இப்போ க்ளோஸ் ரேஞ்ச் அட்டாக் பண்ண மாட்டான், அவன் லாங் ரேஞ்சில் இருந்தால் அட்டாக் பண்ணிட்டுருப்பான் என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதனால தான் எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டுருப்பான் முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ அவன் அவனோட டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவான். அந்த நேரம் பார்த்து அவனோட பொறுமையை இழக்க வைக்கணும், அப்போ நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே ஒரு மஜாவான பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவனும் எதுவுமே சொல்ல முடியாத நிலைமையில தான் இருக்கான். ஏன்னா
இவன் எப்படி என்னோட ஃபைனல் ப்ளூவை பிளாக் பண்ணான்
அப்படின்னு இவனும் மனசில் நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம்
ஒருவேளை அவனுக்கு என்னோட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை பற்றி தெரியுமோ?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது வந்து அவனோட லக்காக தான் இருக்கணும். ஏன்னா தேர்ட் ரேட்டில் இருக்க ஒருத்தனால இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நம்ம ஹீரோவை
உன்னை நான் இன்னைக்கு துண்டு துண்டாக கட் பண்ணுறடா
அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவங்களும் என்ன சொல்லிட்டுருக்காங்கன்னா, அதாவது ஸ்வாட் ஸ்பிரிட் என்ன சொல்லிட்டுருக்குன்னா, சரி இப்போ ஆரம்பிக்கலாமா, அவன் பண்ணுற எல்லா அட்டாக்கையும் நம்ம தடுத்துட்டு ஒரே இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட அட்டாக்கிங் பொசிஷனுக்குலாம் வந்து நின்றுடுறான். இப்போ இவன் என்ன சொல்கிறான்னா, ஓகே நான் இப்போ வந்து ரெடியாக இருக்கேன், என்னை வந்து நீ லீட் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பிளட் கல்ட் வாரியரும் தாறு மாறா ஸ்லாஷ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவன் பண்ணுற எல்லா ஸ்லாஷையும் ஸ்வாட் ஸ்பிரிட்டோட ஹெல்ப் மூலியமாக தடுத்துட்டு இருக்கான். அது எப்படின்னா, உன்னோட லெஃப்ட் ஷோல்டர் சைடு வருது பாரு, அதுக்கப்புறம் இப்போ வரது வந்து ஃபேக், அதுக்கப்புறம் இப்போ வரது வந்து உன்னோட ரைட் சைடு வருது பாரு அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட் வந்து எங்கெங்கே அட்டாக் வருது, என்னென்ன அட்டாக் வருது அப்படின்றத கைட் பண்ணுது. இதை பார்த்த பிளட் கல்ட் வாரியரும் நோ வே, இவன் வந்து என்னோட எல்லா அட்டாக்கையும் பிளாக் பண்ணுறானா, டேமிட், இப்போ வேறு இந்த பிளட்டு வேறு சும்மா சும்மா இது பண்ணிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா இப்போ அந்த பிளட்டு வந்து அவனோட கண்ணை வந்து மறைக்குது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இதை பார்த்த ஸ்வாட் ஸ்பிரிட்டும், டேய் நீ போயிட்டு அவனோட பிளைங் ஸ்பாட்டில் அட்டாக் பண்ணுறா, அப்போ தான் அவனோட பொறுமையை அவன் இழப்பான். அதுக்கப்புறம் அவனோட பிளைங் ஸ்பாட்லேருந்து வர அட்டாக் வந்து இன்அக்யூரசி, அதாவது அந்த அட்டாக் வந்து துல்லியமாக இருக்காது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் அந்த அட்டாக் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதுவும் எனக்கு தெரிஞ்ச அவனோட அடுத்த அட்டாக் வந்து ஹரிசாண்டல் ஸ்லாஷாக தான் இருக்கணும், அதனால நீங்கள் கொஞ்சம் டிலே ஆகி போங்க, அதாவது கொஞ்சம் லேட்டாக போங்க, தாமதமாக போங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இவனும் டே ரேட் பாஸ்டர்ட் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து திரும்பவும் நம்ம ஹீரோவை ஒரு ஸ்லாஷ் பண்ண வரான். ஆனால் அப்போ வந்து ஸ்வாட் ஸ்பிரிட் வந்து நவ் அப்படின்னு சொல்லுது, இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம ஹீரோ வந்து இப்போ குனிஞ்சிடுறான். இப்போது அந்த அட்டாக்லேருந்து நம்ம ஹீரோ சிம்பிளாக ஸ்வாட் ஸ்பிரிட்டோட உதவியால் டாஜ் ஆகிட்டான். இப்போ இதை பார்த்து அவனும்
நோ வே, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
அதுக்கப்புறம் இவனும் சிரிச்சுட்டு, ஓ நான் அப்படி தான் சொல்லுவேன் நீ எதிர்பார்த்த போலியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை ஒரே கிக்கு. ஆனால் நம்ம ஹீரோ வந்து இவனோட கிக்கை அவனோட கையை வச்சு பிளாக் பண்ணிட்டான். ஆனால் இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்து ஸ்பிரிட் கோர் அக்சஸ் பண்ணாத காரணத்தினால நம்ம ஹீரோ வந்து பறந்து போயிட்டு விழற கட்டாயத்துக்குள்ளாயிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அவனோட கையை பிடிச்சிட்டு எழுந்து நிற்கிறான். ஆ கை போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் அவசரம் அவசரம், எதுக்கு அவசரம், கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்துருக்கலாமே, இப்போ பார்த்தியா அவனோட கை போயிடுச்சு, ம் என்ன பண்ணுறது இந்த முட்டாள. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்னொன்று சொல்லணும், நீ என்னோட பிளைண்ட் ஸ்பாட்டில் அட்டாக் பண்ணணும் அப்படின்றது ஒன்றும் மோசமான யோசனை இல்லை.
ஆனால் நீ எப்படி இருந்தாலும் தேர்ட் ரேட் ஸ்போர்ட்ஸ்மேன் தான் அப்படின்னு ஒன்றும் சொல்கிறான். இவ்வளோ நேரமாக போயிட்டு இருந்த மேட்ச் இதோட முடியுதுடா குட்டி பையா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நம்ம ஹீரோவை ஒரே ஐடியா போகிறதுக்கு வந்துட்டுருக்கான். நம்ம ஹீரோவோட நடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட நடிக்கிட்டு இருந்த கை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நின்றுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சிரிச்சுட்டு நவ் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவை அவன் ஸ்லாஷ் பண்ண வந்துட்டு இருக்கான். அந்த ஸ்லாஷ்லேருந்து இவன் வந்து நம்ம ஹீரோ வந்து ரொட்டேஷனில் டாஜ் பண்ணுறான். நம்ம ஹீரோ பண்ண ரொட்டேஷனை பார்த்தோன்னே இவனும் என்ன அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அதே ரொட்டேஷனில் அவனோட கழுத்தில் ஒரு ஸ்லாஷ் பண்ணிடுறான். இதுக்கு அந்த பிளட் கல்ட் வரையும் இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவனை ஸ்லாஷ் பண்ணுறான். பண்ண உடனே அவனோட கழுத்தை வெட்டுப்படுது, அவனோட வாயிலேருந்து ரத்தம் வருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சப்பா எப்படியோ முடிஞ்சிடா சாமி, நான் வந்து அந்த டைமில் அவனை போட்டேன், அந்த டைம்குள்ளே அவனை போட்டேன், முடிச்சிட்டேன், நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட்டும் சரி உன்னால் இப்போ நிற்க முடியுதா அப்படின்னு கேட்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் யா I am fine அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் எழுந்து நிற்கிறான். அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்பிரிட்டும் டேய் நீ நடிப்பில் கெட்டிக்காரா அப்படின்றத நிரூபிச்சிட்டா, நான் கூட உனக்கு கை உடஞ்சிச்சின்னு அப்படின்றத ஒரு நொடியில் நம்பிட்டு தெரியுமா, அவன் மட்டும் இந்த பேட்டில் சீரியஸாக எடுத்துருந்தான் நான் அப்பயே காலி அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த ஸ்வாட் ஸ்பிரிட் என்ன சொல்லிட்டுருக்குன்னா, டேய் உண்மையாக ரியலாக ரியலாக கூலாக இருந்துச்சுடா அது. ஏன்னா ஒரு ஸ்பின்னு, அந்த ஸ்பின்னில் ஒரு ஸ்லாஷ், அந்த ஸ்லாஷ் வந்து கரெக்டாக அவன் கழுத்தில், ஐயோ பயங்கரம் பயங்கரம் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நம்ம ஹீரோவை பாராட்டிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது நீ தான், thank you Sodom the Drager அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த டிராகர் என்ன சொல்லிருக்குன்னா, ஓ ஆமாம்ல நான் ஒரு டிராகரில் பட் அப்படின்னு இந்த டிராகர் சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஓகே ஓகே இப்போ ஏன் இப்போ ஏன் நீங்கள் ரொம்ப குழப்பமாக தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்கீங்க, நார்மலாக பேசுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் பேசிட்டு இருக்கான். இதை கேட்ட இந்த டிராகரும் இல்லையே நான் ஒன்றும் தயங்கி தயங்கிலாம் பேசலையே, நீ ஏன் எதனா ஒன்று நினச்சிட்டுனா யார் நான் பண்ண சொல்கிற, அப்படி இல்லைன்னா நான் பேசிட்டு இருக்க சொல்ல நீ குறுக்கு எதனா பேசிட்டு இருக்க சொல்ல நான் எதனா மறந்துருப்பேன், அதனால் நீ இந்த மாதிரி தயங்கி பேசின அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு இதுவும் நான் சமாளிச்சுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என் மேலே உனக்கு எதனா கடமை உணர்ச்சி நன்றி உணர்ச்சி அந்த மாதிரி எதனா இருந்துச்சுன்னா என் மேலே இருக்க பிளட் கரையெல்லாம் ரத்த கரையெல்லாம் தொடச்சி வைடா அப்படின்னு இதுவும் சொல்லிட்டுருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் உனக்கு தான் என் மேலே எதனா கோபமா அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அதுவும் கோபம் இல்லாத என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. அதுக்கப்புறம் உன் மேலே ஒன்றும் எனக்கு கோபம்லாம் இல்லை, ஒழுங்காக அந்த துரும்பி சுத்தம் பண்ணி வை, ஏன்னா உங்கள் அம்மா கொடுத்த அந்த ப்ரீஷியஸான பொருளை ஏதோ ஒரு அலமாரிக்குள்ளே ஏதோ ஒளிச்சு வைக்கிற மாதிரி ஒளிச்சு வச்சிருக்க, அதில் துரு பிடிச்சி என்னென்னவோ ஆகுது பாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கு, திட்டிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஊன்வி குனி அப்படின்னு ஸ்வாட் ஸ்பிரிட்டை சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா ஏன்னா ஏதோ ஒரு ஃபிஸ்ட் வருது, ஃபிஸ்ட் வந்து நம்ம ஹீரோவை ஒரே குத்து குத்துதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஹீரோ எங்கேயோ பறந்து போயிட்டான். பார்த்தா ஒரே ஃபிஸ்ட்டு நம்ம ஹீரோவை ஒரே குத்து மூஞ்சில, அவ்வளோதான். இதனால மூஞ்சி பேந்துடுச்சு. யாரா இதெல்லாம் பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவரும் அதே பிளட் கல்ட்டை சேர்ந்தவர் தான். இப்போ அந்த பிளட் கல்ட்டுனாலே இப்போ ஒரு ஸ்குவாடுக்கு மூணு பேரா, அந்த ஸ்குவாடோட லீடர் இவர் தான் ஓகேங்களா. மிச்சம் ரெண்டு பேர் வந்து நம்ம ஹீரோட கையால் செத்து போயிருக்காங்க. இதை பார்த்து இவரும் என்ன ஒரு குழப்பம், என் கூட வந்த ரெண்டு பேரும் ரிப்போர்ட் பண்ண தவறிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்க வந்தேன். பார்த்தா இந்த மாதிரி ஒரு சின்ன பையன்கிட்ட தோற்று போய் அசிங்கப்பட்டு செத்து போயிருக்கானுங்க நாய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு. இவனுங்கள மாதிரி ஆளுங்களால தான் எங்களோட பிளட் கல்ட்டோட பேரே கேவலப்படுத்தப்படுது, அசிங்கப்படுத்தப்படுது, அவமானத்துக்குள்ளாகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோ வந்து இப்போ ரத்த வெள்ளத்தில் மூழ்கிட்டு இருக்கான். இதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye bye.